ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னால் கொஞ்சம் கூட வந்து நம்பவே முடியலை. ரொம்ப ஐபிஎல்ல பார்த்தீங்க அப்படின்னா யங் பிளேயர்ஸ் நிறைய பேர் வந்து வந்துட்டுருக்காங்க. rohit sharma மனசு வச்சா இந்த பிளேயர்ஸ்க்குலாம் வந்து வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அக்தர் வந்து பேசியிருக்காரு. கேகேஆருக்கும் பஞ்சாப் கிங்ஸுக்கும் இணையான போட்டியில் இரநூத்தி அறுபத்தி ரெண்டு ரன் இதை வந்து சேஸ் பண்ணி பஞ்சாப் கிங்ஸ் வந்து மிகப்பெரிய ஒரு ரெக்கார்டு ஒன்று வந்து பண்ணியிருக்காங்க. நம்ம ஐபிஎல் வரலாற்றில் மட்டும் கிடையாது, வேர்ல்டு டி டுவெண்ட்டி வரலாற்றிலே பார்த்தீங்கன்னா யாருமே எந்த ஒரு டீமுமே இவ்வளோ அதிகமான டார்கெட்டை வந்து சேஸ் பண்ணது கிடையாது. பஞ்சாப் கிங்ஸ் வந்து முதன் முறையாக பார்த்தீங்கன்னா அதை வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து உலகமே இப்போ ஐபிஎல் ஐபிஎல் வந்து பார்க்குறாங்க. அதுவும் இந்த சீசனில் வந்து ஐபிஎல் முழுக்க முழுக்க பேட்டர்ஸுக்கான ஒரு களமாக வந்து மாறிட்டு இருக்கு. முந்நூறு அடித்தா கூட திரும்பி சேஸ் பண்ணுவாங்க போல். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஐபிஎல் வந்து போயிட்டுருக்கு. அந்த மாதிரி ஒரு சூழலில் இந்த பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் கேகேஆர் இந்த ரெண்டு அணிக்கு இடையே நடந்த போட்டியை பார்த்துட்டு அக்தர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஐபிஎல் பிஎஸ்எல் இது ரெண்டையும் வந்து பார்க்குறப்ப பாகிஸ்தான் சூப்பர் லீக்கை விட ஐபிஎல்லேருந்து நிறைய பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம டீம் இந்தியாவுக்கு வந்து கிடச்சிட்டு இருக்காங்க. இந்தியா அதை வந்து சரியான முறையில் வந்து பயன்படுத்திக்கணும். ஏன்னா ஒரு ஒரு ஐபிஎல்லையும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது வந்து ஒரு பத்து யங் பிளேயர்ஸ் வந்து செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. நீங்கள் ஐபிஎல் நடத்துறதுக்கான நோக்கம் வந்து யங் பிளேயர்ஸை வந்து கண்டுபிடிக்கிறதா அப்படின்னா அதற்கான ரிசல்ட் உங்களுக்கு வந்து நூறு பர்சன்டேஜ் இல்லை டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கிது. ஆனால் அந்த ஒரு பத்து பிளேயர்ஸ் நல்லா ஆடுறாங்க அப்படின்னா அதில் அஞ்சு பிளேயர் ஆச்சும் நீங்கள் வந்து டீமுக்குள்ளே கொண்டு வந்து அவங்களுக்கு கண்டினியூஸாக வாய்ப்பை கொடுத்து, ஏன்னா ஐபிஎல் இந்தியாவில் ஆடி இருப்பாங்க, அவங்க இந்தியா கிரவுண்ட்ஸ் அவங்களுக்கு வந்து பழகிருக்கும். அவங்கள கொண்டு போய் இன்டர்நேஷ்னலில் ஆட வைக்கும் பொழுது பதட்டம் அடைவாங்க, டென்ஷன் ஆவாங்க, ஐபிஎல் ஆடின மாதிரி பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுக்க மாட்டாங்க. பட் அவங்கள வந்து தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணி அவங்கள வந்து மற்ற வெளிநாட்டு கிரவுண்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரி வந்து பழக்கி நீங்கள் வந்து கொண்டு போனால் தான் உங்களோட வெற்றி வந்து ஃபுல்ஃபில் ஆகும். ரோஹித் மனசு வச்சார்னா இந்த ஐபிஎல்ல நல்லா ஆடினா ரெண்டு மூணு பிளேயர்ஸ்க்கு வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் வந்து வாய்ப்பு கொடுக்கலாம். ஸோ இளம் வீரர்களை வீணடிச்சிடாதீங்க, தயவு செஞ்சு பயன்படுத்துங்க அப்படின்னு அக்தர் வந்து பேசியிருக்காரு. நன்றி.